செம்ம one of the greatest actor. நான் வந்து ரொம்ப வியந்து பார்க்குற மனுஷன் ரஜினி சார். வந்து இந்த மக்களை வந்து எப்படி கட்டி போடுறது, தன் பக்கம் இழுக்கிறதுங்கிறத ரொம்ப அழகாக.
நீயா நானா கோபிநாத் அவர்களுக்கு நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் இப்போ கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பேட்டியில் கோபிநாத் அவர்கள் ஒரு கேள்வி கேட்குறார். என்னென்னா, நீங்கள் கதாநாயகனாக நடிச்சுட்டே இருக்கீங்க, திடீர்னு ரஜினி சாருக்கு ஆப்போசிட்டாக வந்து வில்லனாக வந்து நடிக்கிறீங்க, எப்படி திடீர்னு ஒரு வில்லன் ரோல் வந்து உங்களால் பண்ண முடியுது, இதில் ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி அது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாரு. அதுக்கு விஜய் சேதுபதி அவர்கள் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, ரொம்ப மனம் திறந்து சொல்லியிருக்கார் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி. ரஜினி சார் மாதிரியான ஒருத்தரோட, ரஜினி சாரோட ஒரு ஸ்க்ரீனில் ஒரு வில்லன் கேரக்டர் பண்ணுறது அப்படிங்கிறது, அவருக்கு ஆப்போசிட்டாக நின்று ஒரு கதாபாத்திரம் பண்ணுறது அப்படிங்கிறது என்ன சாதாரண விஷயமா? அது எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. அந்த ஒரு வாய்ப்பை நான் வந்து எப்படி மிஸ் பண்ணுவேன்? அந்த ஒரு மிகப்பெரிய சான்ஸை நான் வந்து எப்படி விடுவேன்? அதனால தான் நான் வந்து உடனே அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் Rajini sir one of the greatest actor நான் பார்த்ததில்ல. நான் ரொம்ப ரொம்ப வியந்து பார்க்கக்கூடிய மனுஷன் இப்போவும். ஏன்னா அவருக்கு வயது வந்து எழுபது வயதுக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இப்போவும் கூட மக்களை கட்டி போட்டு எப்படி வைக்கணும், எப்படி வசீகரிக்கணும் அப்படிங்கிறத தெரிந்து அதை ரொம்ப அழகாக நேர்த்தியாக இப்போவும் பண்ணக்கூடிய ஒரு மனிதர் தான் ரஜினி சார். எழுபத்தி நான்கு வயதுலேயும் அதை பண்ணுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அவர் என்னெல்லாமும் பண்ணுறார், எல்லா விஷயத்தையும் அவர் வந்து பண்ணுறாரு. இப்போவும் அதே வேகத்தோடு வந்து ஓடிட்டு இருக்காரு ஒவ்வொரு படத்துலையும் அப்படிங்கிறத விஜய் சேதுபதி அவர்கள் இந்த பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. நூற்றுக்கு நூறு உண்மையான வார்த்தைகள் தான். ஏன்னா கே பாலச்சந்தர் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட சொன்ன விஷயம் அதுதான். உங்ககிட்ட அந்த வேகம் ஸ்பீடு இருக்கிற வரைக்கும் நீ நடிச்சுக்கிட்டே இருடா, அதுமாரி உங்ககிட்ட இருக்கிறதே இந்த ஸ்பீடு தான் உன்னோட ப்ளஸ்ஸே, அதை யார் சொன்னாலும் மாற்றிக்காத, இதுதான் உன்னுடைய மிகப்பெரிய பலம் அப்படிங்கிறத கே பாலச்சந்தர் அவர்கள் அன்றைக்கே சொன்ன சொன்னவர் சூப்பர் ஸ்டார்கிட்ட. அதை இப்போ வரைக்கும் ரஜினிகாந்த் அவர்கள் ஃபாலோ பண்ணுறாங்க. எங்கேயுமே அந்த ஸ்பீடை வந்து விடுறது கிடையாது. எப்போவுமே அந்த ஸ்பீடும் ஸ்டைலும் எப்போவுமே சூப்பர் ஸ்டார்ட்டாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் சூப்பர் ஸ்டாரே சொன்ன மாதிரி அது கூடவே பிறந்தது என்றைக்கும் போகாது அப்படிங்கிற மாதிரி இந்த எழுபத்தி நான்கு வயதுலேயும் இப்படிப்பட்ட வெற்றிகளை வந்து ரஜினிகாந்த் அவர்களால் வந்து குவிக்க முடியுதுன்னு தான் சொல்லணும். அதை தான் விஜய் சேதுபதி அவர்களும் நான் ரொம்ப வியந்து பார்க்கக்கூடிய மனுஷன், நான் ரொம்ப பிரமிக்கக்கூடிய மனுஷன் அப்படின்னு சொல்லி மனம் திறந்து ரஜினிகாந்த் அவர்களை பற்றி புகழாரம் சூட்டியிருக்காரு. இந்த வீடியோ ரசிகர்கள் வந்து மகிழ்ச்சியோட ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் சொன்ன வார்த்தை அது எவ்வளோ பெரிய வாய்ப்பு எனக்கு ரஜினி சாரோட நான் படத்தில் நடிக்கிறதுங்கிறது, அவரோட சேர்ந்து வேலை செய்கிறதுங்கிறது, அதை எப்படி நான் மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறது மூலமாக இதுக்கப்புறம் என்ன வாய்ப்பு வந்தாலும் சூப்பர் ஸ்டாரோட நடிக்கிறதுக்கு விஜய் சேதுபதி அவர்கள் அந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணவே மாட்டார் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியுது. நிச்சயமாக ரெண்டு பேரும் சேர்ந்து பேட்டைக்கு அப்புறம் அந்த படமும் பண்ணல, இன்னொரு காம்போ ரெண்டு பேருடைய நடிப்பில் வந்தால் ஒரு மிரட்டலான காம்போ பார்க்கறதுக்கு அதிரடியாக இருக்கும் ஸ்க்ரீனில், சந்தேகமே கிடையாது. நீங்கள் விஜய் சேதுபதி அவர்களுடைய இந்த பேட்டி குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.